வணக்கம், வந்தனம், நமஸ்கார். முருகனுடைய அறுபடை வீடுகள் எத்தனை தெரியுமா உங்களுக்கு? ஆறு வீடுகள். இந்த ஆறு வீடுகளில் ரெண்டு வீடுகள் வந்து மதுரையில் தான் இருக்குது. ஆனால் இது வந்து எங்கள் ஊர்க்காரங்களுக்கே தெரியாது, மதுரைக்காரங்களுக்கே நிறையா தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் வந்து போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பழமுதிர்ச்சோலையில் இருக்க முருகன், திருப்பரங்குன்றத்தில் முருகன் முருகன்லாம் முக்கியம் கிடையாது. அவங்க ரொம்ப போவர் சித்தத்தை நேரடியாக ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி பழனி தான் போகணுவாங்க, இல்லை திருச்செந்தூருக்கு நடந்து போவாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்க முருகன்கிட்ட போனோம்னா அவர் சரியாக அருள் பாலிக்க மாட்டார், நம்ம உரியதை கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு உளவியல் அவங்களுக்கு. எதையுமே கஷ்டப்பட்டு செஞ்சால் தான் சாமி வந்து கேட்கும். நம்ம சாமி வந்து இவங்க கிட்ட அதை செய்யின்னு சொன்ன மாதிரி மொட்டை போடுறது, இந்த மாதிரியான கலாச்சாரம்லாம் இவங்க இவங்க உருவாக்குனது. ஆனால் இதில் ரொம்ப கொடூரமாக இப்போ நடந்துட்டு இருக்குது தீக்குழி இறங்குற கலாச்சாரம். இது எங்கே ஆரம்பிச்சிச்சு? சங்க காலங்களில் இந்த விஷயங்கள் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. இல்லை, கன்ஃபார்மாக எனக்கு தெரியும், எந்த சாமியும் இவங்ககிட்ட கேட்கல. ஆனால் இப்போ சமீபமாக வந்து இவங்க ஒரு மூணு நாலு மாதமாக வந்து அங்கே தீக்குழி இறங்குறோம், இங்கே தீக்குழி இறங்குறோம். ஒருத்தன்லாம் சா குழந்தைய தூக்கிட்டான் பாட்டு தீக்குழி இறங்குறான், கீழே விழுகிறான். போன வாரம் ஒரு பெரிய ஒரு போகிறோன்ட்டு சமணங்கால் போட்டு உட்காந்துருக்காரு. அவர் ஒரு ஆறு தீ தீயணைப்பு தீ வீரர்கள் வந்து காப்பாற்றி கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கொடூரமாக நடக்குது. இது எங்கே ஆரம்பிச்சிச்சு என்னங்கிறது புரியல. எனக்கு ரொம்ப இந்த கரகாட்டக்காரன் படத்தில் வந்து ராமராஜனும் கனகாம்மாவும் தீக்கு மிதித்து ஆனதில் நினச்சா என்னன்னு தெரியல. அந்த பாட்டில் வந்து தீ தீ கங்கு நடுவுலேயே வந்து ஒரு நாலு ஸ்டெப்பை போட்டுக்கிட்டு இருப்பாங்க அவங்க. அதை பார்த்து இவங்க பழகிட்டாங்களா, இல்லை அவர் கங்கை அமரன் வந்து அதை பார்த்து எடுத்தாரா என்னங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. இது வந்து ரொம்ப மோசமான ஒரு கலாச்சாரமாக இருக்குது. அது ஒரு என்ஜினியரிங். அது இந்த தீக்கு மிதிக்கிறது என்பது ரொம்ப ஒரு இறுக்கமான ஒரு பெட்டு மாதிரி இருக்கும். நடுவில் மட்டும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அது இறங்கி அவங்க ஓடுவாங்க. அப்படி ஓடும்போதே வந்து நமக்கு வந்து நம்ம கால் வந்து இதுக்கு சூடாக போகுது அப்படின்ற ஒரு ப்ரிப்ரேஷன் இருக்கும். அதை தாண்டிட்டு தான் ஓடுவாங்க. அது சுட ஆரம்பிக்கும் போதே பாதியை கிராஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒரு மாதிரி சுடும்போது பாதியை கிராஸ் பண்ணுவாங்க. போனோன்னு தண்ணியை காலில் வச்சு முடிச்சிருவாங்க. ஆனால் இது வந்து இப்போ சமீபமாக வந்து அங்கே கீழே விழுறாங்க, இங்கே கீழே விழுறாங்கன்னு கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து யாருடைய நம்பிக்கைக்கும் இடைஞ்சலாவோ யாருடைய நம்பிக்கையும் கெடுக்கணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனும் நமக்கு இல்லை. உதாரணத்துக்கு பிரகாஷ்ராஜ் வந்து சொல்லாததும் உண்மைன்னு ஒரு தன்னுடைய அனுபவங்களை புத்தகமாக எழுதியிருப்பார். அதில் அவங்க அம்மா வந்து எந்த அளவுக்கு வந்து சாமி மேலே நம்பிக்கையோடு இருக்காங்க. நான் வந்து தேசிய விருது வாங்கிட்டு போனேன், அப்போது பிரகாஷ் நான் வேண்டிட்டேன், அதனால தான் உனக்கு விருது கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அதை பற்றி பேசும்போது அவர் ஒரு நான் கொன்ற பெண் அப்படின்னு ஒரு கன்னடா சிறுகதையை பற்றி சொல்லியிருப்பார். அந்த சிறுகதையில் வந்து அவன் ஒரு கோயில்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுற ஒரு ஆராய்ச்சியாளர். அவன் ஒரு ஊருக்கு போயிருப்பான். அந்த ஊருக்கு போகும்போது அந்த ஊரில் உள்ள ஐயர் வீட்டில் போய் தங்க போவான். அப்படி தங்க போகும்போது கதவை திறப்பான், ஒரு பெரிய பேரழகி நிற்பா. ஐயோ இவ்வளோ பெரிய அழகியா அப்படின்ற மாதிரி திகைச்சு போனான். அவனும் வந்து என்ன வீட்டுக்கு ஒரு ஆம்பளை நிற்கிறானே அப்படின்னு திகைச்சு போயிடுவான். சாப்பிட்டு படுக்க போயிருப்பான். அப்போ வந்து முதல்வர் இந்த மாதிரி பால் செம்போட உள்ளே வருவான். என்ன நீ இப்படி வந்திருக்க, நான் மனைவி மாதிரி வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் வந்து லேட்டாக பிறந்த ஒரு பெண் குழந்தை, நான் வந்து தேவதாசி முறையில் இருக்கேன், என் மேலே யார் ஆசைப்பட்டாலும் அவங்கள ஆசையை தீர்த்து வைக்கிறேன், வேலை அதனால தான் எங்கள் அப்பா அனுப்பி வச்சார் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். அதுக்கு அவன் வந்து பயங்கரமாக அவளை சத்தம் போட்டு, இது ரொம்ப தவறுப்பா, இப்படி இருக்கக்கூடாது, நீ எவ்வளோ ஒரு மூட நம்பிக்கையில் வாழ்கிற அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து அந்த விஷயத்தை அவளை கன்வே பண்ணி திருத்தி சரி பண்ணியிருப்பார். அந்த பெண் வந்து காலைல வந்து பார்த்தா உண்மையை உணர்ந்து தாம் இவ்வளோ ஒரு கேவலமாக வாழ்ந்தமா நினச்சிட்டு தூக்கிட்டு இறந்து போவான். அதை நினச்ச அவன் ரொம்ப உக்கிடுவான். அவளுடைய நம்பிக்கையை உடைக்க தெரிஞ்ச நமக்கு அவள் வாழ்கிறதுக்கோ அல்லது அவளை ஆற்றுப்படுத்துவதற்கோ ஒரு புதிய நம்பிக்கையை நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படின்னு நினச்சி நானே அந்த பிள்ளையை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுகதை முடியும். அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வேற ஒரு நம்பிக்கை கொடுத்து தான் இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னா இருக்கலாம். பட் ஆனால் இதுக்கு பயங்கர ஒரு காலமும் நேரமும் எத்தனை நூற்றாண்டு காலம் இப்படி போகிறதுன்னு தெரியல. அதனால் ஜெயலலிதா அம்மா வந்து இந்த ஆடு கோழியை தடை பண்ண மாதிரி அதில் அவங்க வெற்றி அடைஞ்சாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் அந்த ஒரு ஆக்ஷனை வந்து தமிழக அரசு எடுத்து ஆகணும். எதிர்கட்சிகளும் இதை நீங்கள் வலியுறுத்தி தான் ஆகணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இது ஒரு மோசமான மூட நம்பிக்கையாக போயிட்டோ இருக்குமோ அப்படிங்கிறது எங்களுடைய தனிப்பட்ட கருத்து. இதுதான் சரியானதும் கூட. நன்றி, வணக்கம்.